ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எனக்கு ஸ்டிச்சிங்க்கு எத்தனை ப்ளவுஸ் வந்து இந்த ரெண்டு நாளில் வந்திருக்கு அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட்டிங் வீடியோவே போடலை, ப்ளஸ் ஸ்டிச்சிங் வீடியோவும் வந்து போடலை. ஸோ அதனால இன்னைக்கு வந்து எத்தனை ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங்க்கு வந்திருக்குங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா வருது. இன்னொரு மூணு நாளில் வந்து சித்திரை திருவிழா வருது. ஸோ அதனால அதுக்கும் ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து நான் செலக்டிவாக ஒரு சில ப்ளவுஸ் மட்டும் தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறேன். மற்ற ப்ளவுஸ் எல்லாம் திருவிழா முடிஞ்சுதான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். எத்தனை ப்ளவுஸ் வந்திருக்குங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ. இது வந்து நான் சேல்ஸ் பண்ண சாரீ தான், என்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ப்ளவுஸு. இது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். நான் வந்து ப்ளவுஸ் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு க்ரீன் கலரில் ஃபால்ஸ் அடிக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணணும். ப்ளஸ் இதுக்கு பைப்பிங் கொடுத்து கேட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து சுத்து பத்தாது. ப்ளீட் வந்து முன்னாடி கொசுவை வைக்கிறது பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளே வந்து சுத்து கொடுக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லைனிங் கிளாத் வந்து அட்டாச் பண்ணிக்குவாங்க. அட்டாச் பண்ணால் வந்து முன்னாடி கொசுவை வைக்கும் போது அந்த ப்ளீட் வந்து அழகாக வரும். ஸோ அதனால இவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணணும். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க. இது ஒரு சாரீ, இது வந்து அதோட பிளவுஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ, இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணதான். இது வந்து ஒரு லினன் காட்டன் சாரீ. இதுக்கும் அதே மாதிரி ஃபால்ஸு ப்ளஸ் ப்ளவுஸ் வந்து நான் இன்னும் கட் பண்ணலை. அதுக்கு ப்ளவுஸுக்கு வந்து லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணணும். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வச்சு இதை அடிக்கணும். இந்த ஒர்க்கு வந்து இந்த சாரியில் இருக்குது. இந்த ரெண்டு சாரியும் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணது தான். இந்த ரெண்டு சாரியோட கிளாத் எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸு. இது வந்து அவங்க கொடுத்துருக்குற அளவு ப்ளவுஸு. ரெண்டு லைனிங் ப்ளவுஸு ஒரு நார்மல் ப்ளவுஸு இருக்குது. இதில் வந்து நான் எது ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறேங்கிறத உங்களுக்கு கமெண்ட்ல நான் சாரி வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த பை பார்த்தீங்கன்னா நமக்கு லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ளவுஸ் சாம்பிள் கொடுத்துருந்தாங்க. அதை நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுனால வந்து கொஞ்சம் பல்க் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து எதுக்குன்னா பட்டு பாவாடை சட்டை. இதில் வந்து டாப்பும் இது வந்து ஸ்கர்ட்டும் ஸ்டிச் பண்ணணும். லைனிங் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைக்கு இது வந்து அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு மாத குழந்தைக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து சித்திரை ஒன்றாந்தேதி வந்து நம்ம கொடுக்கணும். சித்திரை ஒன்றுங்கும் போது அதுக்கு முந்தின நாளே நம்ம கொடுக்கணும். ஏன்னா அன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் நாள் அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்ட போகிறாங்களா. ஸோ அதனால இதோட கொஞ்சம் வந்து கரெக்ஷன் ஆல்ட்ரேஷன்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சு நம்ம இதை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாடல் பட்டு பாவாடை சட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான மாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எப்படி நான் அந்த மாடல் ஸ்டிச் பண்ணேங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவாகவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையுமே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இது ஒரு ப்ளவுஸு.
லைனிங் ப்ளவுஸு ப்ளஸ் அளவு ப்ளவுஸு இது ஒரு கஸ்டமர் வந்து கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா சுடிதார். இது வந்து டாப்பு, இது வந்து அதுக்கு லைனிங் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து ஃபேண்ட்டு, அப்புறம் வந்து அளவு டாப். இதெல்லாம் வந்து இந்த கஸ்டமர் வந்து இந்த இதுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பை இருக்குது. ஆக்சுவலாக அவங்க இதை கொடுத்துட்டு போயிட்டாங்க, நான் ஓப்பன் பண்ணி கூட இன்னும் பார்க்கல. அந்த பட்டுப்பாவாடைக்கு மட்டும் தான் சொன்னாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது, அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு லைனிங் ப்ளவுஸும் வந்துட்டு இதுக்கு வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் இதுவும் அவங்க அவங்களோடது தான். ரெண்டு நார்மல் ப்ளவுஸ், இந்த ரெண்டு நார்மல் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்புறம் வந்துட்டு இது இது பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க தான் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நம்ம வந்து இன்னும் எத்தனை ப்ளவுஸ் இருக்குன்னு கூட பார்க்கல. அவங்க வரும்போது அப்படியே இந்த பக்கம் வரும்போது கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது மாதிரி கொடுத்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு போல இந்த ப்ளவுஸ் இப்படி வச்சு. ரெண்டு மூணு ப்ளவுஸ் இருக்குது. மூணு ப்ளவுஸு ப்ளஸ் இது வந்து லைனிங் ப்ளவு, இது அளவு ப்ளவுஸ். இது மூணு ப்ளவுஸ் வந்து இவங்களுக்கு வந்து அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து இது ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக இதில் என்ன இருக்குது, ஒரு லைனிங்கு, ஒரு கிரேப் சில்க். இது ஒரு லைனிங் ப்ளவுஸு, இதுக்கு லைனிங் எடுத்துக்கணும் போல். இது ஒரு அளவு ப்ளவுஸு, இது வந்து கொடுத்துருக்குறாங்க ஒரு கஸ்டமரு. மிச்சவங்க பார்த்தீங்கன்னா இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நேற்று முந்தா நாள் இந்த ரெண்டு நாளைக்குள்ளே நமக்கு ஸ்டிச்சிங்க்கு ஆர்டருக்கு வந்தது தான் இதெல்லாம். ஆனால் சித்திரை திருவிழாக்கு இது இல்லை. சித்திரை திருவிழாக்கு என்னென்ன ஸ்டிச் பண்ணுறேங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நார்மல் ப்ளவுஸு, இது ஒரு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இது ஒன்று, ரெண்டு லைனிங் ப்ளவுஸு ப்ளஸ் ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது அதோட அளவு ப்ளவுஸு. ரெண்டு நாளில் வந்த ஆர்டர் மட்டும்தான் இது. இது இல்லாமல் திருவிழாக்கு தைக்கிறதுன்னு தனியாக வந்து ப்ளவுஸ் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மெயினாக ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும். இது வந்து என்னோட ப்ளவுஸு. இது இல்லாமல் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும். அத்தைக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. எத்தனை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறேங்கிறத சித்திரை திருவிழாக்கு முத நாள் வந்து உங்க கூட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ தான் எனக்கு வந்திருக்கிற ஆர்டர்ஸ். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.